ஊர்காவல்துறை மீன் சந்தையில மட்டும்தான் பாருங்க எப்படி துடிக்குது, துடிக்க துடிக்க.
சைக்கிளை தான் கூட வரையும் பாருங்க. ஒரு ஐயா எப்போ வர சைக்கிளில் சும்மா மாத்தினா பார்க்க சந்தோஷமா இருக்கு.
இது ஆதி காலத்தில் குடிமக்கள் வாழ்ந்த பெரிய பிரதேசமான மார்க்கெட்டு.
ஆ எல்லாமே வயசானாங்க பாருங்க. யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஒரு சந்தையாம்.
பொழுதோட இந்த மீன் பழுது கூடாது.
ஒரு பெரிய ஒரு பழக்கடை இது. அப்போ அம்மா எந்த ஊரா நீங்கள்? வெத்தில கடையோ? ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கி நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஊர்காவத்துறை பொதுச்சந்தை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சுற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சந்தைக்கு வழியாக நிற்கிறோம். உண்மையில வந்து பார்க்க பா பார்க்க போனால் வந்து இந்த இடத்துல வந்து நிறைய மக்கள் வந்து முந்தி வாழ்ந்துக்கணும். ஆனால் இப்போ வந்து பார்த்தால் எல்லா வீடுகளும் வந்து காலியாக இருக்குது, பழைய கட்டிடங்கள்லாம் இருக்குது, மக்கள் பெரும்பாலும் குறைவாக இருக்கணும். இருந்தாலும் பரவாயில்ல, சரி இந்த சந்தை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு முழுமையாக வந்து உங்கள் சுற்றி காட்டலாம்னு வந்துக்கிறோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மீன் சந்தை இருக்குது, மறது மரக்கறிய சந்தையெல்லாம் இருக்குது, மர இறைச்சிலாம் விற்கணும். நிறைய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வயசானாக்கெல்லாம் உள்ளே வந்து வந்து போய் கொண்டிருக்கணும். என்ன மாதிரி வந்து இந்த சந்தை இருக்குன்னு முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடுக்குள்ளே போகலாம். நாங்கள் யாழ்ப்பாணத்து இந்த பண்ண ரோடால் அப்படி இந்த வேலன ரோட்டை அப்படியே பிடிச்சி கொண்டு இந்த ஊர்காவத்துறை ரோட்டுக்கு வந்தோம்னு சொல்லி சொன்னால், இதில் வந்து பாருங்கள், முன்னால் ஒரு கூட்டுறவு சங்கத்தின் பழைய ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. எல்லாமே வந்து பழசாக இருக்குது, நிறைய கட்டிடங்கள். நாங்கள் இப்போ சந்தைக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் பாருங்கள். இப்போ நாங்கள் சந்தைக்கு இங்கே வலது பக்கம் போகணுமா? இது எல்லாமே ஃபுல்லாக வந்து எல்லாம் காலியாக இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றால எப்படியும் நிறைய பேர் வருவின மார்க்கெட்டுக்கு. சில கடை வந்து பார்த்திங்கன்னா மூடி இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை சனம் இல்லை சந்தை.
ஆ மூடி இருக்குது. சந்தை ஆட்கள் குறைவாம். அங்கெல்லாம் ரோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்கள் எல்லாமே இருக்குது. இந்த சாப்பாடு கடைக்கெல்லாம் வந்து சாமான்லாம் வாங்கிட்டு போய் கொண்டிருக்கணும். இதான் சந்தையினுடைய வெளிவீதி, ஊர்காவத்துறை பொதுச்சந்தை. உள்ள போமா ரெண்டு பாதை இருக்குது. அங்காலே ஒரு பாதை ஒன்று இருக்குது, அதேமாதிரி இஞ்சாலேயும் ஒரு பாதை ஒன்று இருக்குது. இதான் வந்து மெயின் பாதை. அப்படியே வந்தால் இஞ்சால பாருங்கள் எவ்வளோ மக்கள், நல்ல ஒரு மரங்கள் சுற்றி வந்து நல்ல நல்லா நிழலாக இருக்குது. இங்கெல்லாம் சின்ன ஒரு பேமெண்ட் மாதிரி கடை போட்டிக்கணும். ஊர்காவத்துறை பொதுச்சந்தை. சரியாக ஒரு பத்து மணி பூரா இந்த இடத்துல ஆக்கலாம் மாதிரி வேணும். இங்கே பாருங்க, இதில் வந்து சின்ன சமையல் பொருட்கள், இந்த கத்தியல் எல்லாம் வச்சிருக்கணும், இதில் வச்சு விற்கணும். அங்கால ஒரு சின்ன ஒரு பார்க்கிங் ஒன்று இருக்குது. ரைட், நாங்கள் இப்போ சந்தைக்குள்ளே போவோமா, போய் பார்ப்போமா?
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஊர் ஆட்களுக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஒரு சந்தை. ஒரு ரெண்டு மூணு கடை மூடி இருக்குது. அதில் வந்து மரக்கறியல் ஆக்கள் வச்சு பாருங்கள்.
இருநூத்தி எண்பது.
வெளியில் வந்து கேட்கறதுக்கு அங்கால பின்ன போய் கேட்டு பார்ப்போமா.
கீரை இருக்காகத்தான்.
கொஞ்சம் பேர் தான் நிற்கணும். இங்கால வந்து மூடி இருக்குது. இங்கால ஆக்களை காணையிலே சிலது ஞாயிற்றுக்கிழமைன்றதால நினைக்கிறேன் ஆக்கள் வரையில போல். மேலே லெவசிட் அடிச்சு வண்டி எல்லா மரக்கறியும் இருக்குது போலையா? ஐயா உங்களுடைய கடை நீங்கள் எடுத்து போகிறீங்களா? ஆ okay okay right right. என்ன இல்லையா மண்டிக்கா போகுது?
இருநூறுவாய் ஆகுமா?
இருநூறுவா போகுதா? ரைட் ரைட், இருநூறுவா போகுதா? இங்கே சில சில மரக்கறியை ஒன்றும் காண இல்லை. ஓ
கிடையாது.
இப்படி இங்கால ஆ ஆ தேங்காய் இங்கே வந்து என்ன போகணும் எடுப்பாங்க. என்ன போகுது ஐயா தேங்காய் வந்து இங்கே?
தேங்காய் இருநூறு ரூபாங்க, நூற்றி எண்பது, நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது.
ஆஹா, இருநூறு நூற்றி அறுபது நூற்றி அறுபது. ரைட்டு, பரவாயில்ல.
வாழைப்பழம் கிலோ எண்பது ரூபா.
பெரிய தேங்காய் தானே? ஓ பரவாயில்ல, இங்கே கொஞ்சம் மலிவாக இருக்குது. நீங்கள் நான் ரொம்ப காலமாக வச்சுக்கிறீங்களா இங்கே சந்தை கடை?
ஆமாம்.
இங்கே எப்போ ஆக்க கூட வருவீனம்?
ஆ
இங்கே எப்போ கூட ஆக்க வருவீனம்? என்ன நாளில் கூட வருவீனம்?
கூடுதலாக இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை குறைவு, திங்கள் செவ்வாய் புதன் நாள் எல்லாம் கூட செய்யும்.
குறைவு அந்த டைமில். எத்தனை மணி திறப்பீங்க இங்கே காலையில்?
இங்கே ஆறு எட்டு மணி வரும். எட்டு மணி நூறுரூவா ஆறு மணி வரும்.
எட்டு மணி திறக்கிறது, மூடுறது ஆறு மணிக்கு பின்னேரம் மூடுறது. Right right. வெள்ளிக்கிழமையில் இன்னும் கூட இருக்கும்.
இன்றைக்கு தனியாக ரெண்டு இல்லை, எல்லாம் ஃபுல் ஒரு எல்லா நாளும் தான்.
ஆ அப்படியா? Okay right. அடுத்தது இங்கால வந்து சின்ன ஒரு மரக்கறி கடை உண்டு.
ஒன்று ஒன்று இல்லை,
இல்லை வெள்ளை
என்ன இது? என்ன கத்திரிக்காய் என்ன போகுதுங்க?
கத்திரிக்காய் இங்கே நானூறுரூவா போகுது.
நானூறுரூவா போகுது இங்கே. ஆஹா, ஒரு கிலோ ஒரு கிலோ. மேலே கரட்டு
ஆயிரத்தி இருநூறு.
இருநூறுவா போகுது இங்கே. பரவாயில்லண்ணா. சரி ஓகே ஓகே. இங்கெல்லாம் நாக்களை காணலி. இன்றைக்கு இன்றைக்கு திறக்கலையா இன்றைக்கு?
தேங்காய் திறக்குறேன்.
ஆ சரி ஓகே. மரம் அப்படி பின்னுக்கு மட்டும் போகலாம் பாருங்க. இந்த வேறு வேறு கடையில் நடக்குது. வெத்திலை கடை, சின்ன பொட்டி கடைகள்.
இது நான் அண்ணாட கடையோ? அண்ணா உங்களோட கடையா இது? உங்களோட கடையா? Right right. என்னாச்சு காலத்துக்கு?
காலத்தில்
ஆ சரி சரி ஓகே. அப்படியே கீரை இதெல்லாம் அங்கேயே இருந்து எடுப்பீங்க நீங்கள்? யாழ்ப்பாணத்தில் டவுன்ல இருந்து எடுத்துகிட்டு வர அடிக்கு இங்கே?
மருதாவளத்தில் போய் எடுத்துக்கொண்டு வந்தேன்.
ஆ மேலே மட்டும் எடுத்துகிட்டு வர. ரைட் ரைட் ரைட். அப்படியேண்ணா
என்ன அளவு? இதில் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
நூற்றி ஐம்பது ரூபா போதா? ரைட் ரைட் சரி ஓகே. கொஞ்சம் க்ரௌட் குறையாக தான் இருக்குமாண்ணா? அப்படி வேணா கொஞ்சம்
கிழமை நாட்கள்லாம் கொஞ்சம் வெளிமாடு ஜனம், தீ பக்க ஜனம்.
கூட. சில சந்தைகளுக்கு போனால் சனி ஞாயிறு க்ரௌடாக இருக்கும், சில சந்தைக்கு போனால் கிழமை நாளில் கூட இருக்கும். ஏன்னா
இங்கே இது இது எடுத்து விற்கிற சந்தை தானே, ஆட்கள் சாமான் கொண்டு வந்து வர்றது இல்லை.
ஓ
அப்போ எங்களுக்கு அந்த கிழமை நாட்கள்லாம் எழுபது அந்த ஜனம் வரைக்க புரோட்டா இருக்குது, மற்ற மாதிரி இல்லை.
அதான் ஏண்ணா அப்படியேண்ணா அந்த மாதிரி. சரி சரி ஓகே.
மற்றபடி ஒரு ஜனம் தான்.
ஆ ஓகே வந்தா எந்தெந்த ஊராக கொஞ்சம் வரையும் பெரும்பாலும் ஊர்காத்துறை வேறு?
கூட ஆனளதியும் எழுபது, ஆனளதி எழுபது.
ஆ ஆ
மற்ற மாதிரி இந்த இந்த ஊருக்கு ஊராத்துல வந்தால் மெலிஞ்சி மனை, தம்பாட்டி, பருத்தி, மேற்கு தெரு, நாரந்தனை அவ்வளோ தான் வருது.
ரைட்டு ரைட்டு. அப்படியேண்ணா அந்த மாதிரி சரிண்ணா. சரி ஓகே. வாரம் போயிட்டு இங்கால ஒரு சிஸ்டர் மரக்கறி வாங்க வந்திருக்கிறா. இங்கால இங்காலேயும் ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை உண்டு என்ன? ரைட். இதெல்லாம் வெத்திலை கடையாக மூடி இருக்குது. ம் ஆக்கலை காணையில். இது பாருங்க சின்ன ஒரு பொட்டி கடை, வெத்திலை கடையோ அதில் வாடகை வச்சுக்கிறாக்கா ஆண்ணா. சீவல் பாக்குவல் எல்லாம் வந்து வட்டி வெத்திலையல் அலுமினிய பாத்திரங்கள் என்னண்டு இதோ இதுக்குள்ள நான் நினைக்கிறேன் குறைஞ்ச ஒரு பதினஞ்சு பேருக்கு தேத்தனி வைக்கலாம் வேணா கூட வைக்கலாம்.
ஊருக்கே காணும் ஊருக்கே காணும் பிள்ளைங்க கூட பதினஞ்சு பேருக்கு.
அக்கா இந்த ஊரா?
நான் இந்த ஊர்.
இந்த ஊரா? அந்த
நீங்க
நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் பருத்துற.
கருத்துற.
நாங்கள் சும்மா யூடியூப் சேனல் செய்கிறது. அப்போ வந்தால் அப்புறம் சும்மா அப்படி எடுப்போம் உண்டு. இது எங்களுக்கு ஒரு நல்லா இருந்துச்சு பார்க்க. அப்போ எடுப்போம் நாங்கள். சரி உங்கள் அம்மாவோட ஆச்சு பாப்பா என்ன மாதிரி உண்டு. என்ன எல்லாம் பக்கிங்கில் இருக்குது. அப்போ அம்மா எந்த ஊரா நீங்கள்?
நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணமோ?
இவர் தான் இங்கே.
ஆ இங்கே வந்து நான் துளசிறீங்க வந்து காலையில் எத்தனை மணிக்கு எறிவீங்க இங்கே?
இவர் நான் அஞ்சு மணிக்கு வருவார், நான் எட்டரை வருவேன்.
அஞ்சரை அஞ்சரை எட்டு மணிலாம்
அவர் வருவார் எட்டு அஞ்சு அஞ்சு மணிக்கு, நான் எட்டரை தான் வருவேன்.
அஞ்சு மணிக்கு அது மாறுறது. அப்படி வியாபாரம்லாம் போகுது உங்களுக்கு?
இப்படி இப்படி போகுது. நான்
பரவாயில்ல, சும்மா பரவாயில்ல. ஓகே ஓகே சரிம்மா, இருங்க வாரம். ஆ
பெரிய பெரிய கடையெல்லாம் வெளியே இருக்கு.
போய் தாராம்மா. Sun Thanesh போ Sun Thanesh போய் தந்துட்டு போகிறோம்மா.
என்ன உங்களுக்கு
சரியா? ஆ ஆ அந்த சேனல் ஐடி தந்துட்டு போகிறோம் போய்க்கல. சரியா? ஓகே இருங்க வாரம்.
பேசுவதில் கூட போடுறீங்க.
யூடியூப்பில் வரும். இங்கால வந்து ரெண்டு மூணு கடை வந்து இங்கே மூடி இருக்குது பாருங்க. இந்த கிருபா பாத ஹெனி புத்தக நிலையம் அப்படின்னு சொல்லி அது மூடி இருக்குது.
இஞ்சாலும் ரெண்டு மூணு மூடி இருக்குது. இது ஒரு பாருங்க பழைய காலத்து பேர் இருந்தால் சோபன் பல்பொருள் வாணிபம் எல்லாமே வந்து இந்த பழைய காலத்து பேர் இருக்குது. நாங்கள் இந்த வந்த பாதைக்கு கொஞ்சம் அங்கால வந்து இன்னும் கொஞ்சம் வேறு ஒரு என்ன சொல்கிறது கடையும் இருக்குது. இதெல்லாம் காட்டுறோம் உங்களுக்கு. அங்கே தொங்கல் வரைக்கும் நாங்கள் பார்க்கல. இதில் இன்னொரு பாதை ஒன்று போகுது. இந்த மீன் சந்தைக்கு போகிற பாதை பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் போகுது பார்த்தீங்களா. நாகேஸ்வரி பல்பொருள் வாணிபம் பார்த்தீங்களா. நாங்கள் அவளை சொன்ன மாதிரி இந்த பழைய வேர்வல் இங்கெல்லாம் அந்த ரெண்டு மூணு கடைகள், இங்கால உடுப்பு கடைகள் எல்லாம் ரெண்டு மூணு கடை. இங்கே ஞாயிற்றுக்கிழமைனாலே பெரும்பாலும் மூடி தான் வச்சிருப்பேனம்மா. பழக்கடைகள் எல்லா எல்லா கடையும் திறக்கிற வரியில் என்ன இங்கே பாருங்க, இல்லை பழக்கடை உண்டு. இந்த கடையெல்லாம் திறப்பினமோ இல்லை மற்ற நாளில்? ஆ இல்லை கடை இது இதெல்லாம் என்ன கடை இங்கெல்லாம் இதெல்லாமே திறக்கிறது. ஆ இதெல்லாம் மூடி இருக்கேன்னா எல்லாம் நான் வந்த நாள் மிஸ் ஆகிடுச்சு. இது ஒரு பெரிய ஒரு பழக்கடை. இது இது என்ன அம்பலவி மாம்பழம் வந்திருக்கு போல். அண்ணா இல்லை இப்போ மாம்பழம் வெளியாக இருக்கும் போல். எப்படியும் நல்ல பலாப்பழம் நல்லா வாசனை இருக்குது. ஆ என்னென்ன போகுது மாம்பழம் இங்கே? ஒன்று முந்நூறுவாவா? ஒரு கிலோ முந்நூறுவாவா? அதானே ஒரு கிலோ முந்நூறுவா. சரி போய் தரோம் ஐடியா. ஞாயிற்றுக்கிழமையில வந்து பெரும்பாலும் சந்தையில் வந்து திறக்கிறோம். ஆனால் இங்கே வந்து மூடி இருக்குது. அது கொஞ்சம் மனவர்த்தமாக இருக்குது. இல்லாட்டி நல்லா நல்லா க்ரோடாக இருக்குமா அந்த இடத்துல. என்ன இந்த சந்தையை பற்றி இந்த பார்த்தீங்கன்னா இல்லைண்ட ஐயா வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னேன். வேறு என்னென்னு நீங்கள் இருக்கா கேட்டு பாருங்க.
இந்த சந்தையை பற்றி கேட்குறீங்களா?
ஆ
சந்தை வந்து இது கயிறு சந்தை, ஊராத்து சந்தை.
ஆ
இது ஆதி காலத்தில் குடிமக்கள் வாழ்ந்த பெரிய பிரதேசமான மார்க்கெட்டு.
ஆ
கப்பல் வத்தையில் வந்து சாமான்கள்லாம் இறக்குறது, இறக்கி சந்தை வந்து யாழ்ப்பாணம் போகிறது.
ஆ
அப்போ பாதைகள் கொஞ்சம் கஷ்டம்.
ஆ
இப்போ வத்தையெல்லாம் போகிற சாமான்.
ஆ
அடுத்ததாக வந்து இப்போ புது சந்தைன்னு சொன்னால் பழைய சந்தைகள் கொடிகாமம் மறு சுண்ணா மூணு தான் பெரிய சந்தையாக இருந்தது.
அதாவது ஊர்காவத்துறை ஒன்று பெரிய மார்க்கெட்டாக இருந்தது.
ஊராத்துல பெரிய மார்க்கெட்டான மார்க்கெட்.
இங்கே இருந்தால் போகிறதா வேறு வேறு சந்தை?
பெரிய இங்கே இப்போ கப்பல் இந்தியாவிலேருந்து கப்பல் வத்தையெல்லாம் இதெல்லாம் போகிற சாமான் தொகையாக வாரது.
ஆ வாரது சியா
வத்தை கண்டு அந்த பெரிய பெரிய வத்தைகள்லாம் வாரது.
ஆஹா
அது பூரா தான் பூரா எப்படியே வந்து யாழ்ப்பாணம் வந்து புறங்கால சுண்ணாம்பு போகும்.
ஆ
சுண்ணாம்புலேருந்து புறங்கால கொடியாகம் மூணு தான் மார்க்கெட், பெரிய மார்க்கெட்.
யாழ் மாவட்டத்தில்.
யாழ் மாவட்டத்தில் பெரிய மார்க்கெட் மூணு மார்க்கெட் தான்.
ரைட் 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 right.
அது பூரா இப்போ சின்ன சின்ன மார்க்கெட் வந்துருக்கு.
சரி ஆ அப்படியா. அப்போ இங்கே இடம் இருந்து
இந்த மக்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளால் இடம்பெயர்ந்து வெளிநாடுகள் போகிறாங்க.
வெளிநாட்டு போயிடணும் வேணா. அப்படி
வெளிநாடு போகிறாங்க. வெளிநாடு போகிறதால ஆட்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே தொழில் செய்கிறீங்க? இங்கே
நாங்கள் இங்கே ஒரு பதினாறு பதினேழு வருஷமாக செய்கிறோம்.
பதினாறு பதினேழு வருஷமாக செய்கிறீங்க. அதுக்கு முன்னாமெல்லாம் இங்கே நல்ல க்ரௌடு, நல்ல சந்தோஷமாக மக்கள்லாம் ஆ அப்படி என்ன அந்த மாதிரியா?
நல்ல கிரௌண்ட் நல்ல சனங்களாக இருந்தாங்க. கூழ் பிரச்சனை பூரா இல்லாமல் போயிட்டு இப்போ சனங்கெல்லாம் வெளிநாடு போட்டு எல்லாம் முழுக்க
எல்லாம் எல்லாம் போயிடுது அப்படி என்ன? இல்லை ரோட்டு சைட்லாம் வந்து வீடெல்லாம் அப்படியே காலியாக இருக்கு வந்து அப்படிலாம் வந்து
வீடெல்லாம் இங்கே ஏமாற வீடுகள் இருக்குது. எல்லாம் இப்போ எல்லாம் அந்த பத்தி எல்லாம் வளர்ந்து பெரிய பாதையெல்லாம் ரெண்டு மாடி மூணு மாடி வீடெல்லாம் இங்கே இருக்குது. எல்லாம் எல்லாம் மூடியெல்லாம் இருக்குது.
இருக்குதா?
பத்தியெல்லாம் மூடி இப்போ இங்கே வேறு இடங்கள் இருக்குது.
மூடி இருக்குதா? அப்படியா? ஆ, உங்களோட பேர்?
இலத்தசீலன்
ஆ, ரத்னசிங்கம்.
இலத்தசீலன்
ரத்னசீலன். ஓகே ஓகே, சரி. என்ன நன்றியா? ஓகே.
நாங்கள்.
யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஒரு சந்தையாக. ஏன்னா அவ்வளோத்துக்கு இங்கே வந்து நிறைய ஆட்கள் வந்து முந்தி இங்கே வந்து வாங்கிட்டுலாம் போயிடணும் வேணாம். இன்னமும் ஒரு ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பக்கத்தில் நிற்கிறார், இந்த சந்தைக்குரிய ஐயா. நாங்கள் இப்போ அவரையும் இந்த சந்தையை பற்றி கேட்டு பார்ப்போம். இது உங்கள்கிட்ட சொந்த கடையா இது?
ஓ, இது பிரதேச சபை கட்டிடம் தானே.
ஆ,
பிரதேச சபை கட்டிடம் நாங்கள் ரெண்டுக்கு வாடகைக்கு எடுத்து தான் செய்கிறோம்.
எப்படி செய்கிறீங்க வந்து? என்ன நீங்கள் வந்து என்ன இந்த வெத்தில வாக்கல்?
இது பப்ளிக் மார்க்கெட் தானே.
ஓ, அந்த மாதிரி.
பப்ளிக் மார்க்கெட்டு பிரதேச சபைன்ற கட்டிடம் நாங்கள் வாடகைக்கு எடுத்து செய்கிறோம்.
எவ்வளோ நாளமாக தொழில் செய்கிறீங்க?
இது இப்போ இப்போ புதுக்க கட்டி இருந்தது, முதல் பழைய கட்டிடத்தில் இருந்தது அங்கால. அப்புறம் இது இங்கால வந்து இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷமா. அப்போ நீங்கள் நீங்கள் வேலை செய்கிறது இங்கே தொழில் செய்கிறது இங்கே?
ம் சொந்த இடமே எங்கட இங்கே தான். நாங்கள் தான் மரக்கறி கடை பாகம் இருக்குது, இதுவும் இருக்குது, ரெண்டும்.
ஆ, எல்லாம் சரிங்க, மாறி மாறி. உங்களோட இதை பற்றி சிறப்பை பற்றி சொல்லுங்க. என்ன மாதிரி வந்து வாழ்ந்து நீங்கள் முந்தி வந்து இப்போ எப்படி லாங்க குறைவாக இருக்குது?
ஓ, இது சரியாக அந்த இப்போ கனக ஆரம்ப காலத்தில் நடந்த இப்போ வன்முறை இன இன பிரச்சனை யுத்த காலங்களில் மிகவும் பாதிக்கப்பட்ட பிரதேசம் தான் தீவகம்.
ஏன்னா ஆ ஓ தீபம் என்ன
தீவகத்தில் இது ஒரு உன்னதமான ஒரு பிரதேசம். அந்த ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து இடம்பெயர்ந்து போன மக்கள் மீளவும் திரும்பி வந்தது குறைவு.
தொண்ணூற்றி ஆ அந்த டைமில் என்ன ரைட்டு அப்படியோ அப்படி அந்த மாதிரி என்ன
தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்வு யுத்த காலத்தில். அதுக்கு பிறகு இடம்பெயர்ந்து போன மக்கள் திரும்பி வந்தது குறைவு.
குறைவு குறைவு.
பொருளாதார முன்னேற்றங்களும் சரியான குறைவு. இங்கே குடி தண்ணிக்கு மிக முதல் பெரும் பிரச்சனை.
ம், அந்த மாதிரி என்ன அப்படி
இப்போ குடி தண்ணி மூன்று நாளைக்கு ஒருக்கா தான் கொடுக்குறாங்க.
மூ என்னண்டு குடி தண்ணியா?
மூன்று நாளைக்கு ஒருக்கா, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் குடி தண்ணி வருது லைனில், பைப் லைன்.
குடி தண்ணி வருது அப்படியா?
ஓ,
குடி தண்ணி கொஞ்சம் சிக்கலாம் என்ன அது
சிக்கலோ தீவகத்தில் இங்கே ஊராத்துறை பிரதேசங்கள் கொஞ்சம் கஷ்டம்தான்.
எப்படி சமாளிக்கிறீங்க? கஷ்டம் இல்லையா உங்களுக்கு?
என்ன செய்கிறது, எங்களுக்கு அது பழகி போச்சு.
என்ன செய்யறேண்ணா பழைய போயிடுச்சு.
அங்கே காசுக்கு தண்ணி வாங்கி வாங்கி ஊற்றி அப்படி பழகி போச்சு.
சொந்த இடத்த விட்டு போக மனசு இல்லை
ஓ, சாட்டியிலேருந்து அல்லப்பட்டியிலேருந்து பவுசரில் கொண்டு வருவாங்க.
அப்படி.
அந்த தண்ணிகளை வாங்கி சம அப்படி பழகி போச்சு.
ஆ அங்கே எடுத்து சமைக்கிறது அப்படி அந்த மாதிரி.
என்ன செய்கிற, எங்களோட சொந்த பூமி சொந்த மண்ணண்டா இருந்து தானே ஆகணும்.
அதான் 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 அதான். எனக்கு ஒரு ரொம்ப ஒரு விஷயம் பிடிச்ச என்னென்னா வந்து இந்த எல்லா கடையிலையும் பார்க்க பழைய பழைய பேர்கள் இருக்குது.
என்ன?
இந்த சோபன் மற்ற அங்கால அந்த போட்டில் பார்க்க அந்த பழைய காலத்து பேர், இப்போத்த பேர்லாம் ஒரு வித்தியாசம் தானே.
ஓ ஓ
அதெல்லாம் பார்க்க இந்த பழைய தொண்ணூறாம் ஆண்டு காலங்களில் இருக்கிற அந்த ஞாபகங்கள் அதே மாதிரி அப்படி வருது. இந்த இந்த கடையின் சேப்பெல்லாம் பார்க்க போய்களே அப்படி தான் இருக்குது தானே.
பழைய காலத்து இது நவீனமயம் இல்லாத இது.
பழைய காலத்து கட்டிடங்கள் பேர்கள் நவீனம் இல்லாமல் அப்படி இருக்கு வந்து.
அது பின்தங்கின நாங்கள் பின்தங்கின கிராமங்கள் தானே. பின்தங்கின பிரதேசத்தில் நாங்கள் நவீனமயப்படுத்த எங்களுக்கு பொருளாதார
இல்லை அது நல்லா இருக்குது பார்க்க. அது அது பார்க்க அந்த இப்படி இப்படி இருக்கா தான் பார்க்க நல்லா இருக்குது அப்படி அந்த மாதிரி.
இந்த பொருளாதார சிக்கலான காலங்கள் தானே. அப்போ அப்படியே நாங்கள்
ஆ, நீங்கள் பக்கத்துலேயோ இல்லாட்டி சந்தை பக்கத்துலையோ?
வீடு பக்கத்தில் அங்கே தான்.
பக்கத்தில் இருக்கு அப்படியா? சரி சரி சரி.
இது இங்கே பிரபல்யமான கோயில்கள், வேத கோயில்கள் எல்லாம் பிரபல்யமான கோயில்கள் இங்கே தான் இருக்குது. இந்த பெரிய ஆறு இப்போ ஒல்லாந்தர் போர்த்துகேயர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள்.
இருக்குதா? ஆ அப்படி அந்த மாதிரி. சரி, அதில் பார்ப்போம், சுற்றி பார்ப்போம்.
ஓ ஓ இதில் சுற்றி பார்த்தீங்கன்னா நாலு கோயில்கள் இருக்குது தெரியும்.
தெரியும்.
இங்கே வந்தால் அப்புறம் எங்களுக்கு தெரியுது எவ்வளோ விஷயங்கள் வந்து இங்கே இருக்குன்னு சொல்லி. ஏன்னா என்ன அவ்வளோத்துக்கு பழமை வாய்ந்த ஒரு இடம் உண்டு. அடுத்து நாங்கள் இந்த மீன் சந்தை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போமா. மரக்கறி மார்க்கெட்டுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறைச்சி கடை உண்டு. மற்றது இங்கே மீன் பொது சந்தை என்று சொல்லி வந்து போட்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வயசான ஆட்கள்லாம் இருக்குன்னா இப்படி தான் வந்து முந்தி இருப்பினோம். ஐயாக்கள் ஏன்னா நீங்கள் எந்த ஊரோ? எந்த ஊரா வந்து அப்படி ரைட் ஓகே. எல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறீங்க. சும்மா பார்த்து நான் பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இந்த பாருங்க மரத்துக்கெல்லாம் வந்து படியாக இருக்கணுமா. என்ன நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்களோ? என்ன முட்டை வியாபாரம் செய்கிறீங்களா? இதில் வச்சு வைக்கிறீங்களா முட்டை? ஆஹா, என்ன முட்டை? ஊர் முட்டையா நடிகை? என்ன எவ்வளோ போகுது விலை? ஒரு முட்டை அறுபது ரூபா போகுது. ரொம்ப காலமாக செய்கிறீங்க போல். கொஞ்ச நாளாக வந்தா? Right right okay.
எல்லா முட்டையும் செய்து இப்போ மற்ற முட்டைகள் வருதே இல்லை. இப்போ வெள்ளை முட்டை
ஓ அப்படி ஏன்னா அந்த மாதிரி. Right right. சரி இருங்க வாரம் போயிட்டு. ஓகே ஓகே ஓகே. மீன் மார்க்கெட்டுக்குள்ளே போவோமா? பார்ப்போமா. ஊர்காவற்துறை பொது மீன் சந்தை. இங்கே ஒரு ஆளை காணவே இல்லையே. இது என்ன உங்கண்டியோ?
ஆ இது நம்மளோட இந்த இது ஒரு சிநேகம் தான்.
இதாட்ட ஆ சரி அண்ணா, நான் உங்கண்ட மீன் கொஞ்சம் குறைவா இருக்காண்ணா.
என்ன குறை இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நேற்று முந்தாள் கூட வேண்டாம், கடலுக்கு போயிடல.
ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படி.
ஏன்னா இது மழையே இல்லை, மழையால் போயிடு.
ஆ ரைட் ரைட் ஓகே அந்த மாதிரி அப்படி.
இது மழைன்னா காற்று, சாரி காற்று குறை.
காற்று காற்று இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காற்று குறைஞ்சிருக்குது ஏண்ணா? கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படி.
நேற்று ஒரு மழை கொண்டு வரும்னு நினச்சது வரையில.
வரையில அப்படி அந்த மாதிரி.
கொஞ்சம் கொஞ்சம் இங்கே கல் பூமி தானே அங்கே.
ஓ சரியான ஓகே இருக்காண்ணா.
ம் அங்கே எங்களுக்கு மண் இல்லை, இங்கே கல், இங்கே கல் பூமி தான்.
எங்கண்ட இடத்த விட இங்கே வைக்க கூட. ஓ இங்கே வைக்க கூட அப்படி. அப்படியா? சரி இங்கே அந்த வாரத்து போவோமா அப்படியாண்ணா?
சரி அப்படியே தருங்க.
வேறுங்கண்ணா எவ்வளோ போகுது கணக்கு வாங்கிச்சாண்ணா?
அவர்கிட்ட வேணா கேளுங்க. சினேகன்
ரெண்டாண்ணா போகுது அப்படியா? இதில் ஒரு ஐயா பாருங்க படபடண்டு மீன்லாம் தூக்கி போடுறாரு. டக்குன்னு மீன்லாம் முடியுது.
பொறுத்து கேட்குறேன்.
ஐயா அது என்ன மீன் அது?
இது அகலி ஐயா.
அகலியா? Right right right. அப்படி இது என்ன திருக்கியோ?
மாலை மாலை.
திருக்கியோ?
இது சுறா சுறா
சுறா சுறா. ஆ எவ்வளோ போகுது?
சுறா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிலோ.
ஆயிரத்தி அஞ்சூறுவா போகுது கிலோ. ரைட்டு. இது
இது கலவா கலவா எண்ணூறுரூவா கிலோ.
கிழவா கிலோ எண்ணூறுவா போகுது.
எண்ணூறுரூவா.
விள மீன்
விழா மீன் எண்ணூறுரூவா அறநூறுவா போடுவோம் கிலோ.
எங்கென்ன இடத்துலாம் விள மீன் ஐயா ஃபேமஸ்? யா பருத்துறா பருத்துறா
ஏன் இங்கே லாபம் ஐயா மாலி அறநூறுவா கிலோ அறநூறுவா.
அப்படியாண்ணா?
ஊராக்குற சந்தையில் விழா மீன் சக்கா மாலி உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கும் தருவோம் கிலோ.
உண்மைக்குமா?
ஓ உண்மையாக தான். நீங்கள் எப்போ வந்தாலும் எடுக்கலாம்.
ஆ அப்படியா?
நாளைக்கு இல்லை நாளைக்கு எப்போ வந்தாலும் உங்களுக்கு மாலி மாலி இங்கே ஊராக்குற சந்தையில் மாலி ஐயா.
ஆஹா மலி வேணா மீன் மலி வேணா இங்கே
கிலோ ஆயிரம் ரூபா இங்கே.
மலைங்களே
இங்கே குடுவானாண்டா ஆயிரம் ரூபா இங்கே சின்னண்டு.
நண்டு சின்ன நண்டண்ணா
ஆ அங்கே அதே இடத்துல யாழ்ப்பாணத்தை போய் மார்க்கெட்டில் பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா விற்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. அப்போ இங்கேருந்து வாங்கிட்டு போய் விற்கலாம் போலண்ணா. அப்படியா?
இங்கே வார கூட வர வேண்டும்.
குறைவா அப்படியா? இது என்ன மீன் அது? இதுக்கு என்ன பேர் இதுக்கு?
எதாண்ணா இது வந்து செங்கனி ஊர்கொடுவான்னு சொல்லலாம்.
இந்த மீன்
இதை
செங்கனி ஊர் கொடுவா. எவ்வளோ போகுது?
கிலோ எண்ணூறுரூவாண்ணா. கிலோ எண்ணூறுரூவா போடலாம்.
திரளி
ஒரு கிலோ எண்ணூறுரூவா. அந்த மாதிரி டேஸ்டாக இருக்கும்.
உண்மைண்ணா?
கட்டாப்பொடி மீன் திராளி உங்களுக்கு அறநூறுவா போட்டு தரேன் கிலோ.
ஆஹா,
வேற என்ன ஒரு கேட்கணும் தான் வார
அறநூறுவா அப்படி.
ஊராத்துறை சந்தையில மீன் மலிவு.
உண்மை ஆனா சி ஆ
துடிக்க துடிக்க மீன் என்ன ஊர்காவல்துறை மீன் சந்தையில மட்டும்தான். பாருங்க எப்படி துடிக்குது, துடிக்க துடிக்க
உண்மை ஆனா
நம்பர் ஒன் மீன்.
நம்ம மீன் என்ன அது எல்லாம். ரைட் ரைட். இறால் எவ்வளோ போனாங்க?
இறாலண்ணா இது உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா போட்டு தரேன். இன்றைய விலை சந்தையில மூவாயிரம் ரூபாண்ணே இறால்.
ஆ
உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா போடுது எல்லாம்.
ரெண்டாயிரமா?
இன்றைக்கு நீ எங்கே போனாலும் மூவாயிரம் ரூபா குறைய இந்த இறால் பண்ண மாட்டீங்க.
அப்படியா? இது என்ன ஒ- ஒட்டி அது என்ன ஓர ஓர தானே அது?
ஓரா ஓரா
எவ்வளோ போகுது?
உங்களுக்கு கிலோ எண்ணூறுரூவா போட்டு தரேன்.
கிலோ எண்ணூறுவா.
இதே இதே மீனை நீங்கள் யாழ்ப்பாணம் போய் கேட்டீங்கன்னு சொன்னால் இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவாங்க.
உண்மை ஏன்னா அப்படி?
எண்ணூறுரூவா போடுதெல்லாம்.
அப்படியா? இங்கே
இந்தா பாருங்க, துடிக்க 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 களங்காட்டி மீன் தான்.
அப்படி உண்மை உண்மை.
களங்காட்டி மீன் சொல்றது யாக்கோட்டும் மாறும்.
ஆ உண்மை உண்மை. சரி அண்ணா. அப்போ நீங்கள் வெளியே விட்டு மெட்ரால இங்கே வந்து வியாபாரம் செய்கிறது.
என்ன எல்லா
எல்லா நாளும் இங்கே வந்தால் எடுக்கலாம்,
வெளியே எடுக்கலாமா?
நாளும் வெள்ளியும் வந்தாலும் எடுக்கலாம்.
வெள்ளியும் எடுக்கலாம்.
வெள்ளிக்கிழமை எங்கம்மா பஞ்ச?
எல்லா மீன் யாழ்ப்பாணம் ஆயிரத்தி இருநூறுவா போகும்.
ஆ அப்படி போமா நான் இங்கே?
இங்கே கிலோ அஞ்சூறு நானூறுரூவா போகும்.
ஐயா என்ன மீனுக்கு பார்ப்போம். விளை மீன்கள், அகலியல், ஆஹா முரல்.
களங்காட்டி சாமான் ஒரு கிலோ அறுநூறுவா போடுறாங்க. மீனை பாருங்க, இந்தா பாருங்க. இது பொழுது பட்டாலும் பழுது விடாத மீன். பொழுது படும் இந்த மீன் பழுது விடாது.
பொழுது பட்டாலும் பழுது படாதாம்.
அதையும் சொல்றேன், பொழுது பட்டாலும் இந்த மீன் பழுது படாது.
எடுத்து எடுத்து முடிய முடிய வைக்கிறாரா?
ஆறு மணி வரைக்கும் அப்படியே இருக்கும்.
ஏய் நூற்றி ஐம்பது
திரளி எடுத்து அடுக்கிறீங்களா?
எவ்வளோண்ணா? என்னண்ணா?
திரளியாக எடுத்து வைக்கிறீங்க திரளி ஏன்னா
ஓ முடிய முடிய கொடுப்போம் மீன். எவ்வளோண்ணா?
எல்லாமே வயசானாங்க பாருங்க.
சுறா சுறா கொடுக்குறோம் தான்
வயசானாக்கெல்லாம் வியாபாரம் செய்யணும். அதே மாதிரி வாங்க வாங்க வாராக்களும் வயசானாக்கலாம்.
ஐயா கூட போடும் பதினெட்டாயிரம்.
சைக்கிளை தான் கூட வரையணும் பாருங்க. ஒரு ஐயா எப்போ வர சைக்கிளில் சின்ன ஒரு பேக்கிங் கொண்டு ஆள் வருது மீன் வாங்குறதுக்கு. அடுத்தது நாங்கள் இந்த மீன் சந்தை பார்த்த மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்ரஜி கடைகள் மற்றது அது மாதிரி இன்னொரு என்ன ஆடோ மாடோ அரியல அது அந்த கடையும் இருக்குது. அதையும் பார்ப்போமா? மீன் சந்தைக்கு பக்கத்தில் அப்படி எங்கால பொதுவாக வந்து எல்லா எல்லா இடங்களையும் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் ஒரு கோலஜி கடை. வேறு எங்கால வந்து மீன் வெட்டுற இடம். மீன் வந்து வெட்டுறதுக்குன்னே புரியும்போகிற இடம் பார்த்தீங்களா? தேவையான மீன் வந்து வெட்டி கொடுப்பீங்க. ஐயா எவ்வளோ மீன் வெட்ட இங்கே கிலோ? ஆ கிலோக்கு நூறுரூவா எடுப்பீங்க. ரைட் ரைட் ஓகே சரி சரி வாரம் போயிட்டப்ப வாரம் போயிட்டு ஓகே ஓகே.
சரி உறவுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எங்கிட்ட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஊர்காவத்துறை வந்து பொதுச்சந்தை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு அவங்களுக்கு முடிஞ்ச வரை சுற்றி காட்டிட்டு இருப்பேன். உண்மையில பார்க்க போனால் எல்லாமே வந்து இல்லை பழசாக இருக்குது. பேருகள் மேலே இங்கே உள்ள அந்த கட்டிடங்களை பார்க்க போய்களை வந்து நல்லா இருந்துச்சு. அந்த பழைய ஞாபகங்கள், இந்த தொண்ணூறாம் ஆண்டு காலங்கள் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இப்போவும் இருக்குது. அதில் அன்பால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊராக்களை கதைக்கணும், அதுக்கிற மாதிரி வியாபாரங்கள் செய்யணும், நல்ல மலிவாக இருக்குது. மற்றது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்கள் சேனலுக்கு முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றது இந்த ஊராக யாராவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காமல் எங்களுக்கு தெரிவிங்க. நன்றி.